Kovai Vadakkalur ஊராட்சியில் எட்டாயிரம் பேர் வசிக்கின்றனர். இங்கு உள்ள மின் நுகர்வோர்களுக்கு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெத்திக்குட்டையில் இருந்து மின் விநியோகம் செய்யப்படுகிறது. மிக அதிக தொலைவு என்பதால் வடக்கலூரில் அடிக்கடி மின்சாரம் தடைபடுகிறது. குறைந்த அழுத்த மின்சாரம் விநியோகிக்கப்படுகிறது. இதனால் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பசூர் துணை மின் நிலையத்துடன் vadakkalur ஊராட்சியை இணைக்க வேண்டும் என நீண்ட வருடங்களாக கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பகுதியில் பயன்பெறக்கூடிய மின்சாரம்ங்கிறது வந்து பெத்திக்குட்டையிலேருந்து பவர்ஹவுஸ்லேருந்து இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு பஞ்சாயத்துகளுக்கு சப்ளை ஆகிட்டுருக்கு. இது வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுனால ஒரு நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு சப்ளை வோல்டேஜ் கம்மியாக வரும், சில மழை காலங்களில் வந்து பிரேக் டவுன் ஆகும், அதை பராமரிப்பு பண்ணி வந்து ரெண்டு நாள் ஒரு நாள் கூட ஆயிரும். இது மாதிரி பெரிய தொந்தரவுக்கு ஆளாகிறாங்க. நிறைய பேருக்கு மின் மோட்டார் பழுது, இது மாதிரியான பிரச்சனைகளை நாங்கள் வந்து இங்கே ஆளாகிறாங்க இந்த விவசாயிகள்.
அதாவது மழை காலத்தில் காற்றடிக்கிற போது மின்சாரம் துண்டித்தா ஒரு நாள் கூட ஆகுது வர்றதுக்கு. நாங்கள் தகவல் தொடர்புக்கு எந்த ஃபோன் வசதி ஒன்றும் இல்லைங்க. யாருக்கிட்டும் அதை த தகவல் தொடர்பு நாங்கள் மின்சார ஊழியர்கிட்ட தெரிவிக்கிறதுக்கு முடியறதில்லை. அவங்களும் மின்சார ஊழியர்களும் இரவு பகல் பாராமல் பார்க்குறாங்க. ஆனால் பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அத்தனையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இப்போ என்னென்னா, நம்ம ஊரில் வந்து விவசாயம் தான் பிரதான தொழிலாக இருக்குது. அதுக்கு வந்து மும்முனை மின்சாரம்ங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு ஒன்று. இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா பெத்திக்கோட்டையிலேருந்து வர்றது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கிடையாதுங்க. ஒரு சில டைம் மட்டும்தான் எங்களுக்கு மும்முனை மின்சாரம், அதாவது ஒரு ஒம்பது டு நாலு அந்த மாதிரி. அதனால் இரவு நேரங்களில் வந்து தண்ணி பாய்ச்சணுன்னா மக்கள் வந்து தூங்காமல் ஒரு ரெண்டு மணி, அதாவது த்ரீ பேஸ் லைன் வரும்பொழுது ரெண்டு மணி மூணு மணிக்கு எந்திரிச்சு அலாரம் வச்சு எந்திரிச்சு அந்த டைமில் மோட்ரு எடுத்து விட்டுட்டு ஆஃப் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு சில டைம் என்ன ஆகுன்னா, சப்ளை கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த மோட்ரு ஸ்டார்டர் உழுகிறது இஷ்யூஸு, அப்புறம் சப்ளை கம்மியாகிறதுனால மோட்டர்களுக்கு பாதிப்பு, இந்த மாதிரியெல்லாம் ஆகுதுங்க.
நாங்கள்லாம் விவசாயிங்க. அதாவது நைட் ரெண்டு மணிக்கு தான் த்ரீ பேஸ் கரண்ட் விட்றாங்க. அந்நேரத்துக்கு வரைக்கும் விவசாயிக்கு தூக்கம் கெட்டு எந்திரிச்சு தண்ணி பாய்ச்ச வேண்டிய நிலைமை இருக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரமாக இருந்தால் நாங்கள் காலையில் ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறுக்குள்ளே கட்டிட்டு நாங்கள் பாட்டுக்கு மற்ற வேலைகளை பார்த்துக்குவோங்க. இது அது இல்லாதனால அதாவது காலையில் பத்து மணிக்கு வந்து நாலு மணிக்கு போகுதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி விடுறாங்க. அது நாங்கள் எந்த நேரத்துக்கு கரண்ட் வருது, மும்முனை மின்சாரம் வருது, எந்த நேரத்துக்கு போகுதுங்கிறது எங்களுக்கும் தெரியாதுங்க. அதனால் அதை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறேங்க. இதே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரமாக பண்ணிட்டாங்கன்னா எல்லா விவசாயிகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். பகல்லையே தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. பாம்பு பல்லி மற்ற காட்டு மிருகங்கள் கூட்டு வந்து பாதுகாப்பு இருக்குங்க.
ஸோ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, பெத்திக்குட்டையிலேருந்து எங்களுக்கு லைன் வராமல் இந்த பசூர்லேருந்து வந்துச்சுன்னா எங்களுக்கு முன் இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். எங்களுக்கு பெத்திக்குட்டைங்கிறது கொஞ்சம் தூரமாக தான் இருக்குதுங்க, ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கமாக இருக்குது. பட் எங்களுக்கு பசூருங்கிறது ஆல்ரெடி கம்பமெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. எங்களுக்கு வந்து பின்னியும் பசூர்லேருந்து கொடுக்கும்போது சீக்கிரமாக வேலை நடக்கும்னு நினைக்கிறோம்.
இதுக்கு மாற்றாக வந்து எங்களுக்கு நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த பசூர் பவர் ஹவுஸ் வந்து எங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த பவர் ஹவுஸ்லேருந்து வந்து விவசாயிகளுக்காக பயன்பெற அளவுக்கு ஒரு லைனு கூட போட்டுட்டாங்க. மின்பாதை அமைச்சு ஒரு பத்து வருஷ காலமாக இந்த மே இந்த மின் பகிர்மான கழகத்துக்கே தெரியாத அளவுக்கு அது கவனக்குறைவாக அப்படியே கிடப்பில் இருக்குது. இது சம்மந்தமாக நான் வந்து தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் இன்னும் மக்கள் முதல்வன் முகாம்லேயோ கிராம சபையிலையோ பல்வேறு மனுக்களை இது நம்ம கொடுத்துட்டோம். இது வந்து எங்களுக்கு வெறும் பதிலாக மட்டுமே கிடைச்சிட்டு இருக்கிற செய்தியாக இருக்குது. இதை வந்து ஆக்கப்பூர்வமாக அரசு வந்து கையில் எடுத்துகிட்டு இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றிருந்தால் இந்த பகுதி விவசாயிகள் வந்து பயன்பெறக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பகுதி விவசாயிகளுக்கு. அத்திக்கடவு அத்திக்கடவு தண்ணி வந்து எல்லா குட்டை குளங்குட்டைகளுக்கு நிறைஞ்சிருக்கிற சூழ்நிலையில் விவசாயம் நல்லா சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் மின்சார பற்றாக்குறையினால் வந்து இங்கே விவசாயம் தடவர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசு கவனத்தில் எடுத்துகிட்டு எங்களுக்கு இது மாதிரி ஒரு திட்டங்களை செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும்னு விவசாயிகள் சார்பாக இன்றைக்கி பெரிய கோரிக்கையாக வைக்கிறோம்.
இது முழுக்க முழுக்க விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய மும்முனை திட்டம். விவசாயிகளுக்கு இந்த திட்டம் என்பது electricity மின்சாரத்துறையால் உடனடியாக கவனத்தில் எடுத்து வழங்கப்பட வேண்டும். அது இப்பொழுது அது செயல்படாமல் அலைக்கழித்து வருகிறது. இது குறித்து மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் எங்கள் சங்கத்தின் சார்பில் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். விவசாயிகளும் பலன் பெறுவார்கள். சிறு தொழில் நடத்தக்கூடிய விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் அது பயனுள்ளதாக அமையும்.
இதுகுறித்து vadakkalur உதவி மின் பொறியாளர் கூறியதாவது: பசூரிலிருந்து மின் இணைப்பு எடுக்க நெடுஞ்சாலைத்துறையிடம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. விரைவில் அதற்கான ஒப்புதல் வரும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.